வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். இலங்கை ராணுவத்தின் புதிய தலைமை தளபதியாக மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் ராணுவ தளபதியால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. ராணுவத்தின் 45வது பிரதி பதவி நிலை பிரதானியாக பணியாற்றிய மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க கஜபா படைப்பிரிவில் இணைந்து பணியாற்றிய ஒரு ராணுவ அதிகாரி ஆவார். மருத்துவ விநியோக பிரிவினூடாக அரச வைத்தியசாலைக்கு இன்சுலின் உள்ளிட்ட நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை வழங்குவதற்காக கடந்த ஆண்டு பாரியளவு நிதி செலவிடப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். காலி கராபிட்டிய தேசிய வைத்தியசாலையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்க போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். திரைசேரியில் இருந்து வழங்கப்படும் நிதியை அதிக அளவில் மருந்துகளை கொள்வனவு செய்வதற்காக மாத்திரம் பயன்படுத்துவது எமது பொறுப்பல்ல. நோயை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒன்லைன் பாதுகாப்பு சட்டத்தில் பல புதிய திருத்தங்களை கொண்டுவர தற்போதைய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். குறித்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட விதம் சட்டத்திற்கு முரணானது என கூறி தாக்கல் செய்யப்பட்ட 4 அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று அழைக்கப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான சொலிசிஸ்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன இதனை மன்றுக்கு அறிவித்துள்ளார். இந்த மனுக்களை டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா உட்பட சில தரப்பினர் தாக்கல் செய்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டம் மூலம் தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்மானம் தமக்கு கிடைக்கப் பெறவில்லை என சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இன்று சபையில் தீர்மானத்தை வெளியிட தவறியது ஏன் என்று எதிர்க்கட்சியினர் சபாநாயகரிடம் கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட எம்பியான ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றப்பத்திரத்தை எதிர்வரும் மே மாதம் 28ஆம் தேதி தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் நீதிவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் பிரதேச போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் செல்லுபடியற்ற வாகன சாரதி பத்திரத்துடன் வாகனத்தை செலுத்தியமை ஆகிய போக்குவரத்து சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அர்ஜுனாவுக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
அண்மையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து அனுராதபுரம் ஊடாக கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் காரை அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் வைத்து அவரது சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஆவணங்களை போலீசார் பரிசோதனை செய்ய முற்பட்ட போது போலீசார் கடமைகளுக்கு இடையூறு விளைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலே போக்குவரத்து போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக அர்ஜுனா எம்பி மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பான வழக்கு நேற்று முன்தினம் மீண்டும் அனுராதபுரம் நீதிமன்ற நீதிவான் நாளக சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவானால் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக குற்றச்சாட்டப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் ஆஜரானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஊழியர் சேமலாப நிதியத்தின் கீழ் அங்கத்தவர்களை பதிவு செய்யும் புதிய நடைமுறை தொழில் திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் ஆணையாளர் நாயகம் HKKA Jayasundara இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி 0112 201 201 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு திகதியையும் நேரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு திகதியையும் நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்வதன் ஊடாக கடினமின்றி சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நாட்களில் நீர்க்கட்டணத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண குறைப்புடன் ஒப்பிடுகையில் நீர்க்கட்டணத்தை குறைக்க முடியாது என்ற போதிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அவதானம் செலுத்துவதாக அதன் தலைவர் தீப்த சமரசேகர தெரிவித்துள்ளார். நீர்க்கட்டண குறைப்பு குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை கிடைத்ததன் பின்னர் அதனை விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் சமர்ப்பித்து நீர்க்கட்டணம் குறைக்கப்படும் சதவீதம் தொடர்பில் அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டம் மூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னும் தமக்கு கிடைக்கவில்லை என்று சபாநாயகர் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துகள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை நிறைவு செய்த உயர்நீதிமன்றம் தனது ரகசிய தீர்ப்பை ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருக்கு அனுப்புவதாக 27ஆம் தேதி அறிவித்திருந்தது. இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் நாளாந்தம் மேற்கொள்ளும் கண்காணிப்பு பணிகளின் போது கொழும்பில் உள்ள ஒரு கொரியர் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பொதியிலிருந்து போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் இருந்து இலங்கையின் கிரிபத்கொடை முகவரிக்கு அனுப்பப்பட்ட குறித்த பொதியை சந்தேக நபர் முன்னிலையில் திறந்து பார்த்தபோது அதில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 65 கிராம் குஸ் மற்றும் 500 மில்லி லீட்டர் திரவ கொக்கைன் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் சந்தை மதிப்பு சுமார் 13 மில்லியன் ரூபாய் என கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ராகம பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடையவர் என்பதுடன் சுற்றுலாத்துறையில் பணியாற்றியும் வருகிறார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைக்காக சந்தேக நபரும் வழக்கு பொருட்களும் இலங்கை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்வதற்காக மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தும் வகையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி சட்டப்பேரவைகளில் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என புதுச்சேரி மீனவர்கள் கோரியுள்ளனர். இந்த விடயத்தை வலியுறுத்தி அவர்கள் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்ததாக இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இதேவேளை தாக்குதலிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக தங்களுக்கு ஆயுதம் வழங்கப்பட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் வலியுறுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட பொதியொன்றிலிருந்து கத்தி, புகையிலை மற்றும் லைட்டர் உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காலி சிறைச்சாலையின் கூரை வழியாக நேற்று பொதி ஒன்று வீசப்பட்டுள்ளது. இதனை அவதானித்த சிறைச்சாலை அதிகாரிகள் குறித்த பொதியை சோதனையிட்டுள்ளனர். இதன்போது பொதியிலிருந்து கத்தி, புகையிலை மற்றும் லைட்டர் உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காலி சிறைச்சாலையின் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குருநகர் முதலாவது குறுக்கு தெருவில் நீண்ட காலமாக துப்புரவாக்கப்படாமல் காணப்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் மக்கள் பல்வேறு சுகாதார பிரச்சனைகளுக்கு ஆளாகியுள்ளனர். இதனால் தொற்று நோய்கள், சுவாச பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிக்கல்கள் ஏற்பட்டு வந்துள்ளன. இந்த விடயத்தை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி கவனத்தில் கொண்டு யாழ்ப்பாண மாநகர சபை ஆணையாளரிடம் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் மாநகர ஆணையாளர் நடவடிக்கை எடுத்ததால் துப்புரவாக்கல் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மக்களின் நலனுக்காக உரிய நடவடிக்கைகளை எடுப்பது தன்னுடைய கடமை என்று தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சில் மற்றும் பலஸ்தீன அகதிகளுக்கு உதவி வழங்கும் நிறுவனத்திலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ள ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த சில வாரங்களாக பல சர்ச்சைக்குரிய முடிவுகளை எடுத்துள்ளார். பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகியதும் உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகியதும் அவற்றில் முக்கியமானவை. இந்த சூழலில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ள ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இடம்பெறவுள்ள இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கு பின்னர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதற்கு இலங்கை கிரிக்கெட் அணியின் திமுத் கருணாரத்ன தீர்மானித்துள்ள நிலையில் குறித்த போட்டியை பார்வையிடுவதற்கு சகல கிரிக்கெட் ரசிகர்களும் செல்ல வேண்டும் என இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் லசித் மலிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி காலையில் நாளை முற்பகல் 10 மணியளவில் ஆரம்பமாக உள்ளது.
இந்த போட்டி திமுத் கருணாரத்னவின் 100வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியாகும். இந்நிலையில் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியுடன் திமுத் கருணாரத்ன டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரில் ஆஸ்திரேலிய அணியின் பெட் கம்மின்ஸ் பங்கேற்பதில் சந்தேகம் எழுந்துள்ளது. கணுக்காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் குறித்த தொடரிலிருந்து வெளியேற வாய்ப்புள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஸ்டீவ் ஸ்மித் அல்லது டிரேவிஸ் ஹெட் அணியை வழிநடத்த வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 8 அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரானது எதிர்வரும் 19ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது.